இன்னைக்கு நம்ம எந்த அரசரை பற்றி பார்க்க போறோம்னா விஜயாலய சோழன் அப்படிங்கிற ஒரு அரசரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விஜயாலய சோழன் பிற்கால சோழர்களே ஒரு சிறந்த அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த சோழர்களுடைய வரலாறுலேயே எந்த போர் ஒரு திருப்புமுனை போர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா திருப்புறம்பியம் போர் அப்படிதான் திருப்புமுனை போர்னு சொல்லுவாங்க. இவரை பற்றி நம்ம பார்க்கலாம், விஜயாலய சோழனை பற்றி. இப்போ விஜயாலயன் காலத்தில் பல்லவர்கள் பெரிய அரசராக இருக்காங்க, அதே மாதிரி பாண்டியர்களும் வந்து பெரிய அரசராக இருக்காங்க. விஜயாலய சோழன் ஒரு சிற்றரசனாக இருக்கான். ஏன்னா சோழ பரப்பு சுருங்கி ஒரு சிற்றரசனாக இருக்கான். அவர் முத்திரையாயர்கிட்ட இருந்து தஞ்சாவூரை கைப்பற்றார். இவர் பழையாறு அப்படின்ற ஒரு பகுதியை தலைநகராக கொண்டு ஒரு சிறு பகுதியை ஆட்சி செய்கிறார். இந்த சோழ மன்னர்களுக்கு என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பல்லவ மன்னனும் பாண்டிய மன்னனும் எந்த இடத்துல சண்டை போட்டுவாங்கன்னா சோழ பரப்பில் தான் வந்து சண்டை போடுவாங்க. மதுரையிலேருந்து பாண்டிய மன்னனும் காஞ்சிபுரத்துலேருந்து பல்லவ மன்னனும் சோழ பரப்பில் வந்து சண்டை போடுவாங்க. அதனால இவங்க வந்து பகுதிகளை இழக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய சண்டை வந்து வரப்போகுது. அந்த சண்டையில் வந்து விஜயாலய சோழன் வந்து யார் பக்கம் நிற்கிறாருன்னா பல்லவர்கள் பக்கம் நிற்கிறார். வரகுண பாண்டியனுக்கும் அபராஜித பல்லவனுக்கும் இடையே ஒரு பெரிய சண்டை வருது. இந்த சண்டை எங்கே நடக்குதுன்னா திருப்புறம்பியம் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. பல்லவர்களுக்கு ஆதரவாக யார் செயல்படுறாங்கன்னா விஜயாலய சோழன் செயல்படுறார். இந்த போரில் வந்து வரகுண பாண்டியன்கிட்ட பல்லவர்கள் தோற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த டைம்ல பல்லவர்கள் தோத்துட்டாங்கன்னா நம்ம அவ்வளோதான், காணாம போயிடுவோம், சோழ வம்சமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜயாலய சோழன் ரொம்ப வருத்தப்படுறார். உடனே என்ன பண்றாருன்னா, அவர் ரொம்ப வயசானவர் தான், ஒரு கிழட்டு சிங்கமா ஆயிட்டு வாளை வந்து சுழற்றுறார். வாளை சுழற்றி நிறைய பாண்டியர்களை வந்து விரட்டி அடிக்கிறார். அதனால வந்து இந்த போர்ல வந்து அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஸோ சோழர்களுடைய திருப்புமுனை போர் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, திருப்புறம்பியம் போரை சோழருடைய திருப்புமுனை போர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்றைய கணக்கு கேள்வி, சோழர்களுடைய திருப்புமுனை போர் எது? இதற்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முதலில் சொல்லக்கூடிய 3 நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.